ஐயா அப்படி சேர்ந்து நில்லுங்க. அம்மா வாங்க. மராஜன்
தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவையினுடைய நிறுவனர் வேட்டவலம் தமிழ்ச்செல்வன் தமிழ் செம்மல் இஸ்மாயில் ஐயா அவர்களுக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட்டாலும் அது மிகச் சிறியதாகவே இருக்கும். அவருக்கு சிறப்பு செய்வதை எங்களுடைய கடமையாகவும் எங்களது உரிமையாகவும் எங்களது விருப்பமாகவும் எங்களது அன்பாகவும் இப்பொழுது செய்யவிருக்கிறோம்.
அம்மா அவருக்கு ஒரு கீழே வைங்கம்மா.
திரு கண்ணதாசன் ஐயா செய்தது. நாகூர் தர்கா நாகூர் ஆண்டவரின் 11ஆம் தலைமுறை பேரமகன் நான். தமிழக அரசு அறிவித்த தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற தமிழகத்தின் முதல் இஸ்லாமியர் நான் தான். 2015ஆம் ஆண்டு அறிவிச்சாங்க. அந்த 15ஆம் ஆண்டே எனக்கு அந்த விருது கொடுக்கப்பட்டது. தமிழ் புத்தகங்கள் நிறைய எழுதியுள்ளேன்.
நாகூர் ஆண்டவருக்கும் தமிழுக்கும் என்ன உறவு என்றால், தமிழை வளர்த்த தமிழ் அறிஞர்களில் மூத்த அறிஞர் நாகூர் ஆண்டவர். தன் பிறப்பால் இந்தி மொழியை கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் வந்து தமிழை கற்றுக்கொண்டு தமிழை பரப்பி தமிழ் மக்களிடையே தமிழ் உணர்வை வளர்த்தவர் நாகூர் ஆண்டவர். அந்த பரம்பரையில் வந்தவன் நான். தற்பொழுது நாகூர் தர்காவின் பரம்பரை அறங்காவலராகவும் இருந்து கொடுக்கின்றேன். அன்பு சகோதரர் எஸ் எஸ் இஸ்மாயில் அவர்கள் தொடர்ச்சியாக 4-5 விழாங்களுக்கு என்னை அழைத்திருந்தால் என்னால் வர முடியவில்லை. இந்த விழாவில் கட்டாயம் வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அன்னாருக்கு உறுதிமொழி கொடுத்தேன். அதை நிறைவேற்றி கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு மிக்க நன்றி. நாகூர் தர்கா இப்படி சென்டர்ல இருக்கும். இங்கிருந்து 15 கிலோமீட்டர் திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோயில், இங்கிருந்து 15 கிலோமீட்டர் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம். அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்து பக்கத்திலேயே கோரக் சித்தர் ஆலயம் இருக்கு, சிக்கல் சிங்காரவேல் கோயில் இருக்கு. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் 3 பேர், 3 மதமும் பெரும் ஆன்மீக தளத்தை கொண்ட ஒரு மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். அந்த ஒரு சிறந்த பண்பு அந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு மிகவும் அதிகம். அதனால் அதை ஒரு மத நல்லிணக்க ஸ்தல மாவட்டம் என்று நாகப்பட்டினத்தை அழைப்பாங்க. இத கண்ணதாசன் ஐயா ரொம்ப அருமையா ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. எனது தந்தை 60 நாட்களுக்கு முன்னர் மறைந்தார். நாகூர் தர்காவின் 10ஆம் தலைமுறை ஆதீனம். வரக்கூடிய மக்களிடம் இதை தான் வந்து எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. கவிஞர் கண்ணதாசனுடைய அந்த ஒரு கோட்டை மென்ஷன் பண்ணி தான் அவங்க சொல்லுவாங்க. அதை வந்துட்டு நான் என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ராமன் என்பது கங்கை நதி, அல்லாஹ் என்பது சிந்து நதி, இயேசு என்பது பொன்னி நதி. நதிகள் பிறக்கும் இடம் பலவாகும், எல்லா நதியும் கலக்கும் இடம் கடலாகும். இதை சொன்னது கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள். இது நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு மிக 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 பொருத்தமான ஒரு வரியாகும். எல்லோரும் கவிஞர் கண்ணதாசனின் பெருமையை பற்றி பேசினார்கள். எனக்கு அண்ணாதுரை ஐயா மட்டும் நான் சென்னையில் 2 நிகழ்ச்சியில சந்திச்சிருக்கேன், அவங்களோட மகனார். மற்றபடி எனக்கு யாருமே தெரியாது. இப்பதான் ஐயாவை பார்த்தேன். ஒரு விர்ச்சுவல் டூர் கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டில் என்ன நடந்துச்சு, என்னென்ன பேசினாங்க, அதை கேட்குறப்போ நான் அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கப்போ நானும் அந்த வீட்டில் அப்படியே பயணிச்சேன். அவங்க பேச்சு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அவங்களுக்குலாம் அந்த 20 நிமிடம் 13 நிமிடம்லாம் பத்தவே பத்தாது. ஒரு மணி நேரம் மயக்க கொடுத்தா கூட அப்படியே நம்மளை அந்த வாழ்க்கையில் அவங்களோட பிள்ளைகளா அவங்களுடைய அப்பாவை நம்ம ஒரு அப்பாவை பார்க்குற மாதிரி ஒரு விர்ச்சுவல் டூரே போனோம். அப்படியே அதில் என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஐயா வந்துட்டு தன்னை அறிமுகப்படுத்திட்டாங்க. எனக்கு யாருன்னே தெரியல. அவங்க பாடல்களை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் அர்த்தம் சொல்றதை பார்த்தாக்கா அவங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு நம்ம நிச்சயமா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒதுக்கியே ஆகணும். காலையில பேசியிருக்கணும் ஐயா. அப்படி காலையில பேசியிருந்தாங்கன்னா உண்மையா ஒரு நிறைய விஷயங்களை வந்து நாங்க வந்து கத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு எங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை நாங்க மிஸ் பண்ணிட்டோம். 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
மாபெரும் கலைஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கவிஞர் கலைஞர் கண்ணதாசனை பத்தி சொல்றாங்க. கண்ணதாசன் என்னை உயர தூக்கி வைத்து புகழ் பாடிய காலங்களும் உண்டு, பின் மேலிருந்து என்னை தொப்பென்று கீழே போட்ட காலங்களும் உண்டு. ஆனால் கீழே விழுந்த போது அவரது தமிழின் அழகு எனக்கு மெத்தையாக இருந்தது. இதை சொன்னது யாரு? கருணாநிதி. அதே மாதிரி வாழ்க்கையை பத்தி இதே கவிஞர் கண்ணதாசன் ஐயா சொன்னது, வாழ்வை அறிந்தவன் சம்சாரி, வாழ பயந்தவன் சன்னியாசி, கண்ணீர் வடிப்பவன் மூடனடா, காலத்தை வென்றவன் வீரனடா, நல்லின்பத்தை தேடி உறவாடு, நீ எழுந்திடு மனிதா விளையாடு. மொபைல் கேம்ஸ்லாம் வேணாப்பா, எழுந்திரு விளையாடு. இந்த காலம் நீ எதையும் தோல்வி கண்டு தோல்ந்து விளையாட வேண்டிய தேவையே இல்லை, எழுந்திரு. அவ்வளவு தத்துவ வரிகள், அவ்வளவு தத்துவ பாடல்கள், அவ்வளவு விஷயங்கள். சகோதரி சொன்ன மாதிரி அந்த
மிகவும் தன்னம்பிக்கையோடு கூறிய கவிஞன் கண்ணதாசன். நான் எழுதுவதுதான் நாட்டின் சட்டம் என்று இருமாப்புடன் கவிதை படைத்தவன் கவிஞன் கண்ணதாசன். எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று ஆணித்தரமாக சொன்னவன் கவியரசர் கண்ணதாசன். அவன் மறைந்து 44 ஆண்டுகள் ஆயும் நாம் இன்றளவும் அவனை பற்றி பேசிக் கொண்டிருக்கோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவனுடைய எளிமையான இனிமையான அர்த்தமான வரிகள் கொண்ட பாடல்களும் கவிதைகளும் தான். கம்ப ராமாயணத்தை பற்றி 2 வரிகளில் சொல்லுங்கள் என்று அவரிடம் கேட்டபொழுது, கோடு போட்டு நிற்கச் சொன்னால் சீதை அங்கு நிற்கவில்லை, சீதை அங்கு நின்றிருந்தால் கம்ப காவியம் இல்லை என்று 2 வரிகள் அல்ல 1.5 வரிகளில் எழுதி முடித்தவர் தான் கவியரசர் கண்ணதாசன். தனது பாடல் மூலமாகவே வாலிக்கு புது வாழ்க்கை கொடுத்து தனக்கு ஒரு போட்டி கவிஞராகவே உயர்த்தியவர் கவியரசர் கண்ணதாசன்.
நடத்தி கொண்டிருந்தோம். ஆனால் மாவட்டம் விட்டு மாவட்டம் சென்று, மாவட்டம் விட்டு மாவட்டம் சென்று நமது அமைப்பை பலப்படுத்த வேண்டும். எப்படி பலப்படுத்துறது? வேட்டை வளத்திலே வச்சுக்கிட்டு ஒரு கவியரங்கு நடத்தணும்னாக்கா ஒரு 10 பேர் வந்துருப்பான், யாரும் வரமாட்டாங்க. சார் கவியரங்குன்னு வரத்துக்கே ரொம்ப ஆர்வம் வேணும் சார், இருக்காது. அவன் அந்த நம்ம காவிரி சார் சொன்ன மாதிரி நான் ஒரு லூஸ். ஏன்னா கவியரசர் கண்ணதாசன் மேலே அவ்வளோ பற்று சார். ஒரு மேலே ஒருத்தர் பற்று வரணும்னா காரணம் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவருக்கு பிடிச்சிருக்கணும். எப்படி பிடிக்கும் சார்? +2ல ஃபெயில், ஒரே மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டேன், செத்து போடலாமான்னு நினைச்சேன், ட்ரை பண்றேன், முடியல.